அதே மாதிரி தான் போறாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு அரசியலுக்கு வர்ற விருப்பம் இல்லை, அதுதான் உண்மை.
சார், அவங்க அவங்க சொல்ற
இப்போ செல்லும் இடங்கள்லாம் பார்க்க முடியுது.
அவங்க சொல்ற அந்த
மக்கள் சொல்றாங்க, அனுராதா பரப்புரையின் போது நீங்க அடுத்த ஜெயலலிதாவா வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில இடங்கள்ல அவங்க சொல்றதை பார்க்க முடியுது. ஸோ அது அந்த
இன்னொன்னு சொல்லட்டுமா, எங்க கட்சிக்காரங்களாம் என்ன கலட்டா பண்றத இந்த கரிகால இந்த நல்லசாமிலாம், அண்ணா நீங்க போய் எங்காவது சோழ வந்தாலும் சுத்துங்க, நான் அண்ணி அனுப்பி வைங்க, அங்க எல்லாம் கூப்பிடுறாங்கன்னு சொல்றாங்க. எங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் ஜனா முதற்கொண்டு, அண்ணா சார் ஃபேஸ்புக்ல இப்ப நீங்க காணும் சார், சோசியல் மீடியால நம்ம ஆளுகளை நம்ம ஏஎம்எம்கே ஐடி விங்களே நீங்க ஒண்ணுதான் வர்றீங்க, அவங்க பத்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கலாட்டா பண்றாங்க. இன்னும் சில நிர்வாகிகள் எங்களுக்கு பரவாயில்ல, நாங்கெல்லாம் சிஸ்டர் அணியில இருக்கோம், நீங்க எல்லாம் அந்த வயசான கிழவெல்லாம் கூட போங்க, இவரை பார்த்து சொல்ல நீங்க வேணா அவரோட இருங்க அப்படின்னு சொல்லி கலாட்டா பண்ணிக்கிறாங்க. அது அவங்க என் ஒய்ஃப் ரொம்ப மெச்சூர்டு, அவங்க கரெக்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க.
அவங்க சொல்ற அந்த குக்கர் முகம் அது எப்படி சார்?
அதாவது என் முகம் குண்டா இருக்குல்ல, அதுக்காக அவங்க சொல்லன்னு சொன்னாங்க. அது பயங்கரமா வைரல் ஆயிட்டாப்ல.
ஆமா,
ஆமா, ரொம்ப இல்லை.
சார், இப்ப பாஜக கூட்டணி
அதை எப்படி ஃபீல் பண்றீங்க சார்?
இன்னொன்று அவங்களுக்கு என்னன்னா, நான் அவங்க அத்தை பையன் தான், நீங்க பாக்குறப்ப நல்லா லட்சணமா இருக்கீங்கன்னு சொல்றீங்களா, அதுல அவங்களுக்கும் கொஞ்சம் பொறாம, அதனால அப்படி மாத்தி பேசுறேன்.
அதை எப்படி ஃபீல் பண்றீங்க?
சார், இப்ப பாஜக கூட்டணி ஆட்சி அடுத்து அமைஞ்சால் தினகரன் சார் வந்து மந்திரியாருக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல அப்படி ஏதாவது கோரிக்கை ஏதாவது முன் இருக்கீங்களா?
இல்ல இல்ல ஒன்னே ஒன்று சொல்றேன், என் சுவாபம் உங்களுக்கு நல்லா தெரியும், சும்மா என்ன போட்டு நோண்டிட்டு இருக்காரு.
நிபந்தனைக்கு ஆரம்பம் சொல்லியிருக்கீங்க.
நான் வந்து பதவிகள்லாம் எனக்கு தகுதி இருந்தா தேடி வரணும்னு நினைக்கிறவன். நான் பதவியெல்லாம் வேணும்னு நினைச்சா ரெண்டாயிரத்தி ஒண்ணு செப்டம்பர் இருபத்தி ஒண்ணு அம்மா முதல் பதவியிலேருந்து இறங்குறப்ப நான் வந்து அந்த காய் நகரத்தில் தான் வந்திருக்க முடியும். இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினேழுல எங்க சித்தி அந்த பிப்ரவரி பதினாலு பதவியேற்க முடியாம பெங்களூர் போன நேரத்தில் நினைச்சு தான் வந்திருக்க முடியல. நாங்க என்ன எடப்பாடி தான் பெரிய இவர் அவரு இன்டர்நேஷனல் லீடர் அவரு, இல்ல இவர் இவர சிங்கப்பூரை உருவாக்கினார லீ குவான் you அவரு, அப்படி இல்லை நினைச்சா எனக்கு அது மாதிரி விருப்பம் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அம்மாவே என்ன முத முத பாருங்க, நான் எண்பத்தி எட்டுல இருந்து அவங்க கூட இருக்கிறவன். என்னை வந்து முத முறை தேர்தலில் வந்து இறக்கி விட்டு தான் என்னை அரசியலுக்கே கொண்டு வந்தாங்க. என்னோட நேரடி அரசியலை வேட்பாளர் தான் வந்தேன். புரியுதா உங்களுக்கு? அது நான் அம்மாட்ட வச்ச கோரிக்கை. ஏன்னா தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஆறுல என்ன ராஜ்யசபாவுக்குள்ள கொண்டு வரணும்னு நான் பிரியப்பட்டாங்க அம்மா. நான் வேணாமான்னு சொன்னப்ப இதை நான் எதுவும் பெருமைக்கு சொல்லிக்கல, நடந்தது நீங்க நீங்க கேட்டதுனால சொல்ல வர்றேன். அவங்க தொண்ணூத்தி எட்டுல என்ன வேட்பாளராக நிறுத்துறதுக்கு இருந்தாங்க. அது கட்சியில் உள்ளவங்க தான் தெரியும். நான் எனக்கு பெரிய ஈடுபாடு இல்லாததுனால வேணான்னா தொண்ணூத்தி ஒன்பது நான் தவிர்க்க முடியாம வந்ததுதான், ஒரு ஆக்சிடென்டல் தான். இன்றைக்கு அதே நம்மளுடைய டெஸ்டினி ஆயிட்டு மறுபடியும் வெளில போன அம்மா சொல்லி திரும்பவும் பதினேழு அம்மா மறைவுக்கு அப்புறம் வர்ற மாதிரி ஆயிட்டு கட்சி தொடங்குற மாதிரி ஆயிட்டு, இதெல்லாம் நான் நினைச்சு கூட பார்த்தது இல்லை.
சார், பாஜகவோட தேர்தல் அறிக்கை பாஜகவோட தேர்தல் அறிக்கை நேற்று முன்தினம் வெளியிட்டிருக்காங்க.
சார், இந்த தொகுதி போறதுக்கு சில துரோகிகள்
அதுல வந்து பொது சிவில் சட்டம், குடியுரிமை திருத்த சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு மசோதைகள்லாம் கொடுத்துருக்காங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில நீங்க அங்கம் வகிக்கிறீங்க. பாஜகவோட தேர்தல் அறிக்கையை எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, நீங்க இது பொது சிவில் சட்டங்கிறது இப்போ உள்ள கோரிக்கை இல்லைங்க. அது நேரு காலத்திலே அதெல்லாம் அவங்க கொண்டு வர்றதுக்கான முயற்சி எடுத்தாங்க. டாக்டர் அம்பேத்கர் எடுத்த முயற்சி உங்களுக்கு தெரியும். அப்ப வந்து அப்ப இருந்த ஜின்னா போன்ற, நான் சொல்றது உண்மையான, நீங்க செக் பண்ணீங்க. பொது சிவில் சட்டம் கொண்டு வந்தப்ப இந்தியா சுதந்திரம் வந்த உடனே எல்லா தலைவர்களும் முடிவு பண்ணது. இவர் அண்ணல் அம்பேத்கர் உட்பட அவர் தானே இதே உருவாக்கினாரு. அப்பயே வந்தது அது. அதுல அதே மாதிரி இந்த சிஏஏ வந்து யாருடைய குடியுரிமையும் பறிக்க வந்த சட்டம் இல்லை. வெளிநாடு இந்த மத சார்புள்ள நாடுகள்ல மதத்தின் பெயரால பாதிக்கப்படுறவங்க இங்க வர்றவங்களுக்கு எல்லா மதத்தினர்களுக்கும் அது உண்டு, இஸ்லாமியர்களுக்கும் உண்டு. இது ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம் கொடுத்தாங்க. பதினாறு வருஷம் அப்படி வெயிட் பண்ண வேணாம், ஐந்து வருடம் ஆறு வருடம் ஆனாலே ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம் கொண்டு அதுல அவங்க மதத்து ரீதியா பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க, அதனால அவங்க பதினாறு வருஷ ஸ்கீம்ல வரட்டுன்னு இருக்காங்க. இங்க இந்தியாவில வாழ்ற யாருடைய குடியுரிமை, அது பெரும்பான்மையா இருந்தாலும் சரி, சிறுபான்மையா இருக்கிற இஸ்லாமியர்களா இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும், யாருடைய குடியுரிமையை பறிக்கிறதுக்கான சட்டம் கிடையாது. வெளிநாட்டிலேருந்து இந்தியா அவங்களுக்கு குடியுரிமை கொடுப்பதற்கான சட்டம். அதை எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது நாலு பேர் குடியுரிமை கிடைக்கட்டுங்கிறது தான் சரியா. அதனால தவறான புரிதலும் தவறான பிரபகண்டாவும் பண்றாங்க இந்த திராவிட அரசியல்ங்கிற பேர்ல குழப்பம் நடத்துறவங்க. மற்றபடி ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து தப்பில்லையே. ஏன்னா இன்னொன்னு தெரியும், பிஜேபி வந்து த்ரீ ஃபைவ் சிக்ஸ் சிக்ஸ்க்கு எதிரானவங்க. அது தெரியுமில்ல உங்களுக்கு? Article three five six implement பண்ணவே விரும்ப மாட்டாங்க அவங்க, அதுக்கான எதிரானவங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே எக்ஸ்பெண்டிச்சர்ல முடிக்கணுங்கிற எண்ணம் தான் இருக்கும். அது அது எப்படி பிராக்டிக்கலா எப்படி முடியுங்கிறது, எப்ப முடியுங்கிறது தெரியல.
இல்ல, அதுதான் அது வந்து இப்போ மக்களவை தேர்தலாவே வந்து ஏழு கட்டமா நடத்துற இந்திய தேர்தல் ஆணையம் ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற கொள்கை வரும்போது அதை எப்படி நடைமுறைப்படுத்தும்?
அதே மாதிரி ஏழு முறையில அசம்பிளி சேர்த்து தான் நடத்தணும். ஏழு கட்டமா நடத்துறது நல்லது தானே. ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்லியிருக்காங்க, ஒரே நாடு ஒரே நாள்ல தேர்தல்னு சொல்லல அவங்க. இது எப்பயுமே இந்த பல கட்ட தேர்தல் இந்த போலீஸ் போர்ஸ் யூஸுக்கும் சில இடங்கள் வந்து தமிழ்ல பெரிய அந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை வராது. சில மாநிலங்கள்லாம் உங்களுக்கு இன்னும் சில போலிங் பூத்தெல்லாம் கொஞ்சம் இதாக அங்கெல்லாம் சட்ட ஒழுங்கு ப்ராப்ளம் வர்றதுக்கு இருக்கிறதுனால பல கட்டங்களை நடத்துறாங்க.
சார், ஒரே ஒரு கொஸ்டின் சார். தேனி மாவட்டத்தின் செல்லப்பிள்ளை, பாராளுமன்ற வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் நீங்க நீங்க ஜெயிச்சு வந்தா தேனி மாவட்ட பத்திரிகையாளர்களுக்கு பல ஆண்டுகளா தீர்க்கப்படாத பிரச்சனை, பல ஆண்டுகளா அதிமுக, திமுக மற்ற எந்த கட்சி வந்தாலும் இதுவரைக்கும் மற்ற மாவட்டத்திற்கு பத்திரிகையாளருக்கு இடமோ இது கொடுத்திருக்காங்க. தேனி மாவட்டத்தில் இதுவரைக்கும் பத்திரிகையாளருக்கு எதுவுமே கொடுக்கல. கடந்த முறை ஐம்பத்தி நாலு பேருக்கு பட்டா கொடுத்தாங்க, அதுவும் போலி ஆயிடுச்சு. நீங்க வந்தா கண்டிப்பா செய்வீங்க. தேனி மாவட்டத்தின் செல்லப்பிள்ளைன்னு உங்களை அழைக்கிறோம். நாங்க பத்திரிகையாளர் வந்து வருத்தத்தோட தெரிவிக்கிறோம் உங்ககிட்ட.
என்ன ஆனிச்சு? ஏற்கனவே கொடுத்தது ரத்தாயிட்டா?
இல்ல சார்,
போலி பட்டாவை கொடுத்துட்டாங்க. எந்த கவர்மெண்ட்ல?
AIADMK government sir, AIADMK government, A D M K government.
Palaniswami கவர்மெண்ட்லயா?
இல்ல சார், பன்னீர்செல்வம் அவர் பன்னீர்செல்வம் அவர் தான் கொடுத்தாரு. ஓபிஎஸ் தான் கொடுத்தாரு கடைசியில்.
நாங்க நாங்க உங்களை முழுமையா நம்புறோம் சார்.
அதான் ரெண்டா இப்ப இப்ப பழனிசாமி கவர்மெண்ட் தானே அது.
அவரோட கவர்மெண்ட்ல இவர் கொடுத்தாரு.
போன முறை தங்க தமிழ் செல்வன் பேட்டி கொடுக்கும் பொழுது நாங்க ஆட்சி கொடுக்கல.
எவ்வளவு பேர் இருக்கீங்க?
மொத்தம் நூத்தி பதினெட்டு பேர் இருக்கோம் சார், நூத்தி பதினெட்டு பேர் இருக்கோம் சார், மாவட்ட நிருபர்கள் சார்.
சரி,
போன முறை ஐம்பத்தி நாலு பேர் கொடுத்தாங்க.
நூத்தி பதினெட்டு பேர்னா எத்தனை சென்ட் வரும்? அஞ்சுன்னா எத்தனை ஏக்கர் வரும்? எத்தனை ஏக்கர் வரும்? ஒரு பத்து ஏக்கர் வருமா?
பத்து ஏக்கர் வரும் சார்.
பத்து ஏக்கர் நல்ல இடத்தை பார்த்து நம்மளே வாங்கிடுவோம். உங்களுக்கு அரசாங்கத்து மூலம் நம்ம இந்த இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு அண்ணன் நம்ம திராவிட மாடல் தான் ஓடும்.
நீங்க சொல்லுங்க, உங்களை நாங்க மாற்றி
திராவிட மாடல் செய்யாது, எல்லாம் பேசி பேசுறது செய்யாது. அவர்களுக்கு அவங்க குடும்பத்தை தவிர அவங்க மாப்பிள்ளை அவங்க பையனை தவிர யார் மேலேயும் அக்கறை இருக்காது. சும்மா நிறைய தமிழை வச்சு ஏமாத்துறாங்க. அந்த கட்சி அவங்க அப்பாவை கொண்டு அண்ணா உருவாக்கின கட்சியை வச்சு வியாபாரம் நடத்திட்டு இருக்காங்க. பழனிசாமி எப்படி தலைவர் உருவாக்கின கட்சியை வச்சு வியாபாரம் தானே அவங்க பண்றாங்க. இது ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, கிழக்கிந்திய கம்பெனி, வியாபாரம் செய்ய வந்த கம்பெனி அரசியல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்ப இங்க திமுக அண்ணா திமுகங்கிற அண்ணா உருவாக்கிய அரசியல் இயக்கமும் தலைவர் உருவாக்கிய அந்த அமைப்பை இன்னைக்கு வியாபார ரீதியா பயன்படுத்தி பயன்படுத்துறாங்க. அதாவது அரசியல் கட்சிகள் வியாபாரம் பண்ண போயிட்டாங்க. இங்கிலீஷ்காரன் பண்ணதை, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி பண்ணதை இவங்க ரிவர்ஸ்ல பண்றாங்க. வியாபார நோக்கத்துல தான் அந்த ஆட்சிகள் நடக்குது. இது உண்மைதானே? அது இல்லாத ஒரு ஆட்சி கொண்டு வரணும்னு தான் நான் தேசிய ஜனநாயக கூட்டணியோட ஆட்சி வரணுங்கிறேன். ஏன்னா பிஜேபி வந்து ஊழல் ஆட்சியும் கிடையாது. அவருக்கு வந்து நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க எந்த தனி மனிதர்களுக்கும் அங்க ஊழல் பண்றதை அலோவ் பண்ண மாட்டாங்க. அது கம்யூனிஸ்டை விட ஸ்ட்ராங் பொலிட் பீரோ மாதிரி பீரோ உள்ள கட்சி. அங்க ஒரு சின்ன முடிவு கூட எல்லாம் கூடிதான் முடிவு எடுப்பாங்க, தெரியுமில்ல? அதனால கரப்ஷன் ஃப்ரீ கவர்மெண்ட் இருந்தா தாங்க, வியாபார நோக்கம் இல்லைன்னா தான் மக்கள் ஆட்சி நடக்க முடியும்.
எங்கள் கோரிக்கை வீடு வேணும் சார்.
நான் சிம்பிளா தான் சொல்றேன். ஏன் என்டிஏன்னா அந்த அளவுக்கு நாங்க வளரல, அதனால கூட்டணி ஆட்சி அமைக்க முடியும்னு சொல்றேன். அது என்டிஏ கூட்டணினா மக்களுக்கு சேவை செய்ய முடியும்னு. நல்ல இடமா பார்த்து ஒரு பத்து ஏக்கரை நாம எல்லாம் செஞ்சு வாங்கி அருமையா லேண்ட் வாங்கிடுவோம்.
சார், இன்னொரு ஒரே ஒரு
கரெக்டா? அதுக்கு நான் உங்களுக்கு கூட கூட இருப்பேன். பத்து ஏக்கர்
சார், தேனி தொகுதி மக்களை உங்களிடம் வந்து பிரிச்சுட்டாங்க, என்னிலிருந்து பிரிச்சுட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அதில் ஒரு சிலர் யார் துரோகம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுங்கிறீங்க. அந்த துரோகி யாருங்கிறத இந்த மக்கள் பூரா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த மக்கள் அந்த துரோகியை பற்றி சொல்லுங்க.
இல்ல, அதாவது தேனி தொகுதிக்கு வர விடாம சில பேர் செய்த சதியால நான் வர முடியல. அவர்கள் யாருன்னு உங்களுக்கு, ஏன்னா இங்க மக்கள் எனக்கு துரோகம் பண்ணவங்களை போய் சொல்ல விரும்பல. ஏன்னா அது சொல்ல முடியாத நபர்கள், சொல்லக்கூடாத நபர்கள், புரியுதா? என்ன கூட நேற்று தந்தி டிவியில கேட்டாங்க, உங்களை வந்து வனவாச அனுப்புனது வந்து அம்மா தானேன்னு கேட்டாங்க. ஆமாங்க, தசரதன் தானே ராமர் அனுப்புனாருன்னு சொன்னேன். அப்ப யாரு கைகேயின்னு கேட்டாங்க. அந்த கைகேயி ஆணாவும் இருக்கலாம் பெண்ணாவும் இருக்கலாம், அதை நான் சொல்ல விரும்பல. அது இப்போ அதுல இருக்கும், அப்ப தெரிஞ்சுக்கலாம்
சார். நீங்க நீங்க சார் நீங்க அதிமுக மீட்டெடுக்கணும் அப்படின்ற முயற்சியில இருக்கீங்க. ஓபிஎஸ் ஐயாவும் அந்த மாதிரி முயற்சியில இருக்காங்க. சசிகலா அம்மாவும் அந்த முயற்சியில தான் இருக்காங்க. இப்படி இருக்கிற பட்சத்துல அவங்க ஏன் சார் உங்களுக்காக வாக்கு சேகரிக்கவும் உங்களுக்கு ஆதரவாக வரும்?
இல்லையா? இப்ப அவங்க வந்து இந்த அமைப்பு திமுக எங்க கட்சி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர்னு கிளைம் பண்றாங்க. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இருந்துட்டு எங்களுக்கு வந்து ஓட்டு கேட்கிறப்ப அவங்க அமமுகவுக்கு ஓட்டு கேட்டாங்கன்னு நீதிமன்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப பன்னீர்செல்வத்துக்கு அந்த ப்ராப்ளம் இல்லை, ஏன்னா ஓபிஎஸ்க்கு அந்த ப்ராப்ளம் வேணும்னு போராடுறப்ப அவர் மீட்பு குழுன்னு இருக்கார். எல்லாம் ஒரே கூட்டணியில இருக்கும். தாமரையிலேயோ குக்கர்லயோ நிக்கலாமே உங்க நண்பர், பட் அது நிக்க முடியாது. ஏன்னா அவர் அந்த கேஸ்ல இருந்து விட்ரா பண்ணல. நீங்க இன்னொரு கட்சியை தொடங்கிட்டு இன்னொரு கட்சியில உறுப்பினர் ஆகணும்,
உங்களுக்கு ஒரு வலு கிடைக்கும்.
அது நீங்க இல்ல இல்ல நீங்க அதெல்லாம் அவங்கள தான் கேட்கணும். நான் யாரையும் போய் என் ஒய்ஃபே என்ன சொன்னேன், அவங்களுக்கு விருப்பம் இருந்தா நான் என்னங்க பண்ண முடியும்னு கேட்டேன். ஏன்னா கட்சியில வேணாம் வேணாம்னு நான் சுதந்திரமா இருக்கணும்னா அடுத்தவங்க சுதந்திரத்துல தலையிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.